அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UDISE plus வந்து நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா, அனைத்து வகை தொடக்க, நடுநிலை, மேல்நிலை, உயர்நிலை பள்ளிகள் ஆசிரியர்கள் வந்து தங்களுக்கான ஹெட் ஆஃப் the teacher யாரையும், அதை head of the assistant teacher யார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மேப்பிங் பண்ண வேண்டும். அது எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பார் கொடுத்துருப்பாங்க, அதில் UDISE plus அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. UDISE plus portal நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோனில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் மாடியூல் லாகின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் வந்து நமக்கு வந்து லோட் ஆகும். இதில் யூசர் நேம் அப்படிங்கிறது உங்களுடைய பள்ளியோட டைஸ் நம்பர், நீங்கள் UDISE ப்ளஸுக்கான பாஸ்வேர்ட் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து கேப்சா கொடுத்துருப்பாங்க. இது தவறு இல்லாமல் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டைஸ் நம்பர், அதுக்கான பாஸ்வேர்ட், கேப்சா கோட் போட்டுட்டு லாகின் கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். மேலே உங்கள் ஸ்கூலோட நேம் கார்டு கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேஷ்னல் டீச்சர் டேட்டா பேஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபஸ்ட்டு வந்து டீச்சர் நான் டீச்சிங் ஸ்டாஃப்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது உங்களுடைய பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டீச்சர்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கோங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி ஒரு பேஜ் வந்திருக்கும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து
வாங்க. இந்த காலத்தில் வந்து நீங்கள் மேலே வந்து நீங்கள் மூவ் பண்ணிகிட்டே வாங்க. மூவ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து head of the school HOS அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் மேப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மேப் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து within school, from other school, from block 11 கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வித்தின் ஸ்கூல் அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே வித்தின் ஸ்கூலில் தான் இருப்போம். அதனால் வித்தின் ஸ்கூல் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுடைய வித்தின் ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் யாரோ அவங்களுடைய நேமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுடைய assistant head of the details கொடுத்துருப்பாங்க. அந்த இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து அப்டேட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு head of the school details update successfully அப்படின்னு நமக்கு வந்துடும். சரிங்களா? இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் map head of the school வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். அதோடைய டீட்டெயில்ஸ் வந்து head of the school details, அவங்களுடைய ஃபோன் நம்பர், அவங்களோட மெயில் ஐடி இதெல்லாமே நம்ம காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அசிஸ்டண்ட் HOS details வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து காட்டியிருப்பாங்க. இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஹெட் ஆஃப் the school இதை வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.